Three, two, one, start.
Chavakachcheri Hindu கல்லூரியில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். குறைந்த நேரத்தில் வேகமாக அதிக எண்ணிக்கையிலான காலணிகளை அடுக்கியதன் மூலம் இந்த சாதனையை அவர் படைத்துள்ளார். கின்னஸ் சாதனைக்காக இணையதளம் ஊடாக விண்ணப்பித்த அவர் பத்து காலணிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக ஐம்பத்தி ஒன்பது செகண்ட்களில் அடுக்கி முடித்தே சாதித்தார். கடந்த மே மாதம் இருபதாம் தேதி கொடிகாமத்தில் அவரது வீட்டில் இரு சாட்சியாளர்களின் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. மூன்று மாதங்களின் பின்னர் உலக கின்னஸ் தரப்படுத்தல் குழுவின் மூலம் இதன் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு கடந்த இருபத்தெட்டாம் தேதி இது கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ் இந்த மாணவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதாச்சும் சாதனை படைக்கணும், எதுலையாவது முன்னுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. அதை பற்றி நான் தேடி கொண்டு போவைக்கு தான் இந்த ஒரு இதை பார்த்தேன். நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படின்றத பார்த்தேன். நான் பிறகு அதை சர்ச் பண்ணி அதில் இருக்கிறது என்ன, என்னால் என்ன முடியும், என்னட்ட என்ன திறமை இருக்குன்றதை பார்த்து அதில் என்னெல்லாம் நான் செய்யலாம் அப்படின்னு அதில் தேடினேன். அதில் இதுக்கு முதல் கணக்கு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருந்தது. நான் அதெல்லாம் பார்த்து பிறகு என்னால் இது இலகுவாக முடியும் என்றது இது இந்த சாதனையை எடுத்து இது முதல் எத்தனை இருந்திருக்குது, என்னால் எத்தனை முடியும் என்று செஞ்சு ரெக்கார்டை வந்து முறையடிச்சேன் நான். இது இந்த வழிகாட்டலுக்கு என்னோட பெற்றார்த்த நான் சொல்லணும். இதுக்கு தேடல் நானாக இருந்தாலும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது என்னோட பேரண்ட்ஸ் தான். அதோட என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணினாங்க. இதே போல் கணக்கு சாதனைகள் செய்யணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம். அதோட நான் முதல்ல எனக்கு ஸ்போர்ட்ஸில் நல்லா ஆர்வம் இருந்தது. பாடசாலை மட்டத்துக்கு போய் அதுக்கப்புறம் வலய மட்டத்துக்கு போய் அப்புறம் மாகாணத்தில் நீளம் பாய்தலுக்கு எடுப்பேன் நான். மற்ற கோலூன்றி பாதையில் நேஷனல் மட்டம் போய் செகண்ட் பிளேஸ் எடுத்தேன். நான் ரெண்டு நாற்பது மீட்டர் பாய்ஞ்சு இரண்டாம் இடமா வந்தேன் நான்.
இதேவேளை கின்னஸ் உலக சாதனை படைத்த மாதங்கியை அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேரடியாக அழைத்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.